சூப்பரா இருக்குங்களாண்ணா?
வேற லெவல்ல இருக்குங்க, அருமையா இருக்குண்ணா. நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பைனாப்பிள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இதுக்கு முன்னாடி அப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சரிங்கண்ணா.
இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் ஒரு நாலு அடி இருந்தா போதுமானது.
ஒரு லைனுக்கும். ஆ
ஸோ நீங்க இப்படி எவ்வளவு நீளம் வேணாலும் உங்களுக்கு லேண்ட் இருக்கோ அவ்வளவு நீங்க நேரம் அன்டைம்ல கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்டுங்கண்ணா. இப்போ ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஹையா தான் இருக்கும்.
சரி சரிங்க.
ஸ்டார்டிங்லேயும் ஃபினிஷிங்லேயும் எப்பவுமே ரேட் அதிகமா இருக்குங்கண்ணா. ஸோ இந்த எடை டைம்ல
ஆ சரிங்க.
ஒரு பிளான்ட்டுக்கும் ஸோ இன்னொரு பிளான்ட்டுக்கும் உள்ள இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி கேப்ல நீங்க வச்சுக்கலாம்.
ஃப்ரூட் மூணு டு நாலு இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு எடுக்கலாம். அதுல இருந்து நீங்க அஞ்சாவது ஈல்டு போறப்ப பழம் வரும், குட்டி குட்டியா வரும்.
ம் ம்
மண் அணைக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் அணைக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் அணைக்கணும்.
ஆ இந்த அருமையான ஒரு பழத்தை வந்து நம்ம அப்படியே உடைக்க போறோம். யாரு மக்களே, எவ்வளவு பெரிய பழம்னு பாருங்க. இந்த பழமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோக்கு மேல வருங்க. இதோட மே இருக்குது பாத்தீங்களா, இந்த மே தான் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி நெட்டு இதுல இருந்து பழம் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல உருவாகும்.
இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் மேல இருக்கிற பிளான்ட்.
சில பேர் கேட்பாங்க ஃப்ரூட்டுக்கு மேல இருக்கிறத வச்சா வராது அப்படின்னு சொல்லி.
பழுத்துச்சுன்னா இந்த கலர் ஆகும்னா இது ஆமா, ஆனா வெயிட் தாங்க முடியாத வந்து பார்த்தீங்கன்னா கீழே.
அதான் சாஞ்சிக்கிச்சுன்னா.
அந்த பழம் இவ்வளவு நாளா ஒடிச்சதுனால டூ மந்த் ஒடிச்சதுனால ரேகே ஒர்க் ஆகாது. எங்களோட ஃபிங்கர் வச்சா கூட ஒர்க் ஆகும்.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாச்சி பழ தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த அண்ணாச்சி பழ தோட்டம் எங்க இருக்குதுன்னா நம்ம கொல்லிமலையில இருக்குங்க. இந்த கொல்லிமலையில இருந்து நம்ம சோளக்காடு இருக்கும். முன்னாடியே நம்ம இப்ப எல்லாருக்குமே தெரியும் சோளக்காடு. நம்ம காலப்பநாயக்கன்பட்டி வழியிலிருந்து மேல ஏறி அந்த லைன்ல வந்தா சோளக்காடு இருக்கும். சோளக்காட்டுல இருந்து பெரியசாமி கோயில் போற வழியில வந்து பாத்தீங்கன்னா தோரப்பள்ளன்னு ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த ஏரியால தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அண்ணாச்சி பழ தோட்டம் இருக்குது. இந்த அண்ணாச்சி பழ தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி வந்து அறுவடை பண்றாங்க, அந்த செடி எப்படி நாத்து வந்து நடுறாங்க, இதுக்கு எந்த மாதிரியான உரம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து இங்க இருக்கிற நம்ம விவசாயிங்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவும் சூப்பரா இருக்க போது கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்க பேருங்கண்ணா?
அண்ணா என்னோட நேம் சரவணகுமார் அண்ணா. எஸ் ஆமாங்கண்ணா.
சரவணகுமாருங்களாண்ணா? ஓகே ஓகேண்ணா. இப்ப எத்தனை வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த அண்ணாச்சி பழ தோட்டம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நான் பைனாப்பிள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இதுக்கு முன்னாடி அப்பா பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஆ சரிங்க சரிங்க.
இப்போ அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாமே கண்டினியூவா நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே, இந்த அண்ணாச்சி பழம் மட்டும் தான் பண்றீங்களா, இதை தவிர்த்து வேற என்ன?
இல்லை சார், நம்ம மல்டி பயிர் இங்கே மலையில விளையக்கூடிய எல்லா பயிர்களையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இஞ்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மலை மஞ்சள், அப்புறம் பெப்பரிங்கண்ணா, காஃபி, பைனாப்பிள் ஜாஸ்தியாக பண்ணிட்டு இருக்கோங்க.
ஆ
மிளகும் ஜாஸ்தியாக பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. ஓகேண்ணா. இப்போ இந்த எத்தனை ஏக்கர்ல இந்த அண்ணாச்சி பழ தோட்டம் வச்சிருக்கீங்க?
ஆமாங்கண்ணா. இப்போ அன்னாசி பழம் மட்டும் வந்து மூணு ஏக்கர்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
மூணு ஏக்கர் இல்லைங்களாண்ணா?
எஸ் ஆமாம்.
இப்ப நீங்க இருக்கிற இந்த அண்ணாச்சி பழ தோட்டம் வந்து எக்ஸாக்ட் லொகேஷனே வரணும் அப்படின்னா எப்படி சொல்லணும்?
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சோளக்காடுங்கண்ணா.
ஆ
சோளக்காட்டுலேருந்து பெரியசாமிக்கு போகிற வழிங்கண்ணா. அதில் எந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா தோரப்புள்ளம் அப்படிங்கிற ஒரு ஏரியாங்கண்ணா.
சரிங்க.
ஸோ அந்த இடத்துல வந்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம ஃபார்ம் பார்க்கலாங்கண்ணா.
தோரப்பள்ளம் ஏரியாண்ணா. ஓகே, முன்னாடியே ஒரு டவர் ஒன்று இருக்கும், அந்த டவர் பக்கத்துலயே இருக்கும்.
ஆமாம், ஒரு பக்கத்துலேயே பிஎஸ்என்எல் டவர் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதுலேருந்து மண் ரோடு உள்ள வருங்கண்ணா. அந்த ரோட்டு வழியாக வந்தோம்னா நம்ம ஃபார்ம் டேரெக்டாக வந்து பார்க்கலாங்கண்ணா.
ஃபார்ம் டேட்டா வந்துடலாம்.
ம்
அண்ணாச்சி பழ தோட்டத்துல வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இது எப்படி வந்து நாத்து நடுறாங்க, எப்படி வந்து பழம் வந்து எத்தனை வருஷம் கழிச்சு பழம் வரும் அப்படின்னு சொல்லி ஏ டு இசட் வந்து நம்ம இதுல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த அன்னாச்சி பழம் வந்து நடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த வயல் எப்படி ரெடி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த வயல் எப்படி நான் ரெடி பண்றதுங்கண்ணா?
அண்ணா கண்டிப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வயல் ரெடி பண்ணணும் அப்படின்னா ட்ரக் அவுட் நல்லா உழவு ஓட்டிக்கோங்கண்ணா. ஸோ முன்னாடிலாம் மாடு வச்சு உழவு ஓட்டணும்.
ஆ. ம்.
ஸோ இப்போ நம்ம அதை ஃபாலோ பண்றது இல்லை. ஏன்னா மாடுகள்லாம் சரி, அது அப்பா தான் அந்த மாதிரி வேலை பண்ணுவாங்க.
ம்.
ஸோ நமக்கு அது தெரியாது அப்படிங்கிறதுனால ட்ரக்கை வச்சு ஃபுல்லாக உழவு ஓட்டிக்கிறோங்கண்ணா.
ம்.
அப்படி ஓட்டுறப்ப நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூட தொழு உரங்களும் எல்லா இடங்களும் ஃபுல்லாக இறச்சி விட்டுருவோம்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஆ. ஆ.
காடு ஃபுல்லாக தொழு உரங்களும் இறச்சி விட்டுருவோம். ஸோ அப்படி ஆஹா உரம் நம்ம கெமிக்கல் எதுவுமே பண்றது இல்லைங்க.
இந்த உரம்லாம் அந்த மாதிரிலாம் கொடுக்கறது இல்லை, இந்த அடி உரமா அது?
நம்ம ஃபுல் ஃபார்மிங்ல விவசாயத்துல பொறுத்தவரைக்கும் நான் பண்றது எல்லாமே மானாவாரி பயிருங்க.
ஆ. ஆ.
ஸோ அதுவும் நேட்டிவ் பிளான்ட் தான் நான் பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா.
ஆ. சரிங்கண்ணா.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா உழவு ஓட்டுனதுக்கு அப்புறம் இருக்கிற களை செடிகளை ரிமூவ் பண்ணிட்டு ஸோ ஆஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார் லைனா எடுக்கணுங்கண்ணா.
ஆ. Okay okay.
ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த மாதிரி லைனா எடுத்துக்கணும், வாரி மாதிரிண்ணா.
எஸ் ஆமா. இந்த வாரி மாதிரி ஒரு லைனுக்கும் இன்னொரு லைனுக்கும் இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு நாலு அடி நீங்க வச்சுக்கலாங்கண்ணா தாராளமா.
இந்த ஆ. ஓகே. இந்த லைனுக்கு இப்போ இங்க தெரியும், இந்த லைனுக்கும் இந்த இடத்துல ஒரு லைனுக்கும்.
ஆமா, இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் ஒரு நாலு அடி இருந்தா போதுமானதுண்ணா.
ஆ. ஆ, சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. இப்படி ஒரு நாலு அடிங்கண்ணா.
ம்.
ஸோ நீங்க இப்படி எவ்வளவு நீளம் வேணாலும் உங்களுக்கு லேண்ட் இருக்கோ அவ்வளவு நீங்க நேராவே எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே. ஒரு ரோக்கு இன்னொரு ரோக்கு நாலு அடி.
ஆமா, எஸ் ஆமாங்கண்ணா.
ஆ.
இப்ப இதே வந்து கீழே எவ்வளவு தூரம் எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாது இல்லைங்களா?
ஆ, ஆமாண்ணா.
ஸோ ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை அடி, இது ஒரு அரை அடி இருக்குங்கண்ணா அந்த ஸ்டிக்கு.
ம். ம்.
ஸோ நீங்க அரை அடி எடுத்தீங்கனாலே போதுமானது.
ம்.
ரொம்ப ஜாஸ்தியா எடுக்க வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
இது ஆ
அரடி எடுத்தீங்கன்னா போதுமானது. ஸோ இப்போ இந்த இடத்துல லேண்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு இல்லைங்களா?
பார்த்தாச்சுண்ணா.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடவு பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேங்கண்ணா.
ஆ. ஓகேண்ணா. இந்த இப்போ முன்னாடி அந்த இடத்துல தான் ஒரு வயல் இருக்கு, நட்டுட்டு இருக்கிறாங்க.
எஸ் ஆமாங்கண்ணா.
நம்ம அங்க போயிட்டு வந்து இது எப்படி நடுறாங்க, எப்படி மண்ணை அணைக்கிறாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆமாங்கண்ணா. எஸ் ஆமாங்கண்ணா.
முன்னாடி வந்து வயல் வந்து எப்படி ரெடி பண்றதுன்னு பார்த்துட்டோம். இந்த வாரியில வந்து அடுத்ததா வந்து எப்படி நடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த நாத்து எப்படி எங்க இருந்து நான் எடுத்துட்டு வரேங்க அது
கண்டிப்பாங்கண்ணா. நாற்று நம்ம வெளியிலேருந்து எங்கேயுமே வாங்குறது கிடையாதுங்கண்ணா.
சரிண்ணா.
நம்மளோட லேண்ட்ல இருந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கிறது. ஆனால் வெளி ஃபார்ம்ல இருந்து எடுத்தோம்னா கெமிக்கல் போட்டிருப்பாங்க, மருந்து அடிச்சிருப்பாங்க.
ஆ.
ஸோ அதனால எங்களோட லேண்ட்ல இருக்கிறதே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஃப்ரூட் சப்ளை பண்றோம் இல்லைங்களா?
சரி சரிண்ணா. ஆமா ஆமாண்ணா.
ஸோ அங்கிருந்தே நம்ம ஃபார்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து பிளான்ட் கிடைக்குங்கண்ணா.
ஓகே. அந்த மேல இருக்கிறதுலே கட் பண்ணி திருப்பி வைப்பீங்க.
எஸ் ஆமா. அப்படி வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கம்பல்சரி ஆகுங்க.
ஆ.
ஆமா, நம்ம அந்த ஃப்ரூட் எல்லாமே வந்து ஏன்னா நமக்கு பிளான்ட் போக போக கிடைக்காது அப்படிங்கிறதுனால இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் மேல இருக்கிற பிளான்ட் சில பேர் கேட்பாங்க ஃப்ரூட்டுக்கு மேல இருக்கிறத வச்சா வராது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆ. ஆமாண்ணா.
ஆனா நீங்க பைனாப்பிள் பொறுத்த அளவுக்கு எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வச்சாலும் டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள நீங்க வச்சாலே கண்டிப்பா வருங்கண்ணா, வராம இருக்காது.
வருங்கண்ணா. இதே நாங்க கொண்டு போய் வெளியே கீழே எல்லாம் வெளியே நாமக்கல் அந்த மாதிரி ஏரியால கீழே பிளைன்ல வச்சா வர மாட்டேங்குது, எதனாலங்கண்ணா?
இல்ல அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்கண்ணா.
ஆ.
ஸோ அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம கஸ்டமருக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஆ, சரி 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 ஓகே.
அது எப்படி அப்படிங்கிறத டெஃபினட்டா நான் சொல்றேங்கண்ணா உங்களுக்கு.
இந்த வீடியோ பின்னாடி சொல்லுங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாங்கண்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த ஸ்டேஜ்
இப்ப நம்ம ரோட்டு கடையில வெளியில இந்த சைட்ல வச்சிருப்பாங்க, அது மேல உடைச்சது போக இதை எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க.
எஸ் ஆமாங்கண்ணா. அப் அப்படி இல்லாம பைனாப்பிள் கீழே பக்க கண்ணுகள்லாம் நிறைய வரும்.
ஓகே. ஆ. ஆமா ஆமாண்ணா.
ஸோ அந்த கண்ணுக்குள்ள இதுல மிக்சிங் ஆகி இருக்கும்.
ஓகே.
ஆமா, சின்ன சின்ன கண்ணுகள் எல்லாமே இந்த இடத்துல வச்சிருக்கோங்கண்ணா.
ஆ
பெரிய கண்ணுகளை செப்பரேட்டா இன்னொரு லேண்ட்ல வச்சிருக்கோம்.
வச்சிருவோம்.
இது வச்சா கொஞ்சம் லேட் ஆகுங்கண்ணா.
ஆ
அது பெரிய கண்ணுகளை வைக்கிறப்போ உங்களுக்கு டூ இயர்ஸே வந்து பாத்தீங்கன்னா ஈல்டு வந்துருங்கண்ணா.
ஈல்டு வந்துடும்.
எஸ் ஆமாங்கண்ணா. இது வைக்கிறப்போ உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஆகுங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆ
நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த பைனாப்பிள் பிளான்ட் எப்படின்னு சொல்லி கேட்டீங்க, எங்கேருந்து எடுக்கிறோம்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ இப்போ நம்ம பிளான்ட்டை எப்படி நடவு பண்ணணும் அப்படிங்கிறத நான் தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேங்கண்ணா. ஒரு பிளான்ட்டுக்கும் ஸோ இன்னொரு பிளான்ட்டுக்கும் உள்ள இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி கேப்ல நீங்க வச்சுக்கலாங்கண்ணா.
ம் இவ்வளோ கேப்பில்.
சரிங்களா? இந்த மாதிரி அரை அடி கேப்ல நீங்க வச்சுட்டு ஒன் பை ஒன்னா நீங்க இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டே போலாங்கண்ணா.
ம் சரி சரி சரிண்ணா.
ஸோ ஆமா, இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மண் அணைக்கணும்.
ஆ இதுக்கு மண்ணை அணைக்கிறது.
ஸோ அந்த மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஆ இல்லை இல்லை இப்படி சாய்வாக தான் வைக்கணுங்க.
இப்போ சாய்வா வச்சிருக்கிறீங்களா? அது ஒன்றும் பிரச்சனை வராதாண்ணா? ஆ சரி சரிண்ணா.
ஆமா, அது இன்னும் உங்களுக்கு ஒன் இயர் ஆஃப்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே நேராக வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
நேராக வந்துருங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா. இப்போ மண் அணைக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் அணைக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் அணைக்கணும், ஜாஸ்தி அணைக்க கூடாதுங்கண்ணா.
சரிண்ணா. ஆ ஓ சரிண்ணா.
இப்படி போதுமான அளவு அணைச்சிங்கன்னா போதும்.
ஆ
ரொம்ப அந்த கண்ணுக்கு மேல அணைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை, ரொம்ப அதிகமான போடணும்னு கிடையாது.
ஆமா, அது பெரிய ஆமாங்கண்ணா, அது பெரிய பிளான்ட்டா அந்த மாதிரி இருந்தா அணைக்கலாங்கண்ணா.
சும்மா லைட்டாக மண் அணைச்சு விட்டா போதும். ம் ம் ஆ சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டு லெவலில் எப்படி வயல் ரெடி பண்ணுறாங்க, கண்ணு எங்கேருந்து எடுக்கிறீங்க, அடி உரமா வந்து மாட்டு தொழுவோம் அந்த மாதிரி கொடுக்குறீங்க, ஒரு அரை அடிக்கு அரை அடி கேப் வந்து செடி வச்சு நம்ம நடவு பண்ணது பார்த்துட்டோம்.
எஸ் ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இப்போ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்து ஃபீல்டு ஒன்று இருக்கு. நம்ம அனாச்சி பழம் வந்து இப்போ ஈல்டு கொடுத்துருக்கு.
எஸ் ஆமாண்ணா.
நம்ம அந்த தோட்டத்துல போயிட்டு அங்க எப்படி வந்து காய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அதையும் பார்த்துடலாங்க.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பா பார்க்கலாங்கண்ணா.
இப்போ இது நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுத்திலும் உங்களுக்கு தெரியுது பாருங்க, ரெண்டு வருஷத்து செடிங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஈல்டும் வந்துட்டு இருக்கு. நான் அது உங்களுக்கு எப்படின்னு அந்த அனாச்சி பழம் எப்படி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஆனா இப்ப இந்த ரெண்டு வருஷத்து ஃபீல்டை பத்தி சொல்லுங்கண்ணா. இதுல வந்து எத்தனை மரம் நட்டுருக்கீங்க இந்த இதுல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ம் அண்ணா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பிளான்ட் இருக்குங்கண்ணா. ஸோ இந்த ரெண்டு வருஷம் ஃபினிஷ் ஆனதுல இப்போ நீங்க வர டைம் அன்சீசன், ஃப்ரூட் எல்லாமே முடிய போற சீசன்.
ஆ சரிண்ணா. ஆ ஆ ஓகே.
இல்லைன்னா நீங்க இந்த இடம் எல்லாமே ஃப்ரூட்டா பார்க்கலாம்.
ஆ
நீங்க வந்தது ஃபினிஷிங் டைம் அப்படிங்கிறதுனால நமக்கு அங்கங்க ஒரு ஃப்ரூட்டா தான் கிடைக்கும். ஸோ இந்த செடியில பார்த்தீங்கன்னா தெரியுங்கண்ணா.
சரிண்ணா. ஆ
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு ஃப்ரூட்டா இருக்குங்களா.
ஆமாண்ணா.
ஸோ இப்போ இது அன்டைம்ல கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்டுங்கண்ணா. இப்போ ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக தான் இருக்கும் இந்த மாதிரி டைமிங்ல.
சரி சரிண்ணா. ஆ ஓகே. அன்சீசன் இருக்கிறது எல்லாமே ரேட்டும் ஹையாக தான் இருக்கும்.
ஆமாங்கண்ணா. ஸ்டார்டிங்லேயும் ஃபினிஷிங்லேயும் எப்பவுமே ரேட் அதிகமாக இருக்குங்கண்ணா. ஸோ இந்த இட டைம்ல ஃப்ரூட் எல்லா இடங்கள்லையும் வரதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக கிடைக்குங்கண்ணா.
ஆ சரிண்ணா. சரி சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஈல்டு கம்ப்ளீட் ஆனதுங்கண்ணா.
ஆ
ஸோ இங்கே வந்து பார்த்துருப்பீங்க, நல்லாவே தெரியும்.
ஆ ஆ கட் பண்ணியிருக்கீங்க அது.
இது ஈல்டு எடுத்து நல்லா ஒடிச்சுதுன்னா ஆமாண்ணா, ஆஃப்டர் இந்த பிளான்ட் எவ்வளோ தூரம் ஹைட் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
ஆ
ஜஸ்ட் வந்து ரெண்டு வருஷம் ஆன பிளான்ட் தான்.
ஆ
இங்க பாருங்க, சைட்ல இருந்து பக்க கையில் வருதுங்களா.
ம் ஆமாண்ணா. அந்த வாழை மரம் மாதிரி.
ஸோ இதுல இருந்து நெக்ஸ்ட் எனக்கு இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு இதுல இருந்து வரும்.
ஆ ஆ
ஆமா, இந்த பிளான்ட்டை நம்ம கட்டிங் பண்ணி எடுக்கவோ எதுவுமே பண்ணக்கூடாது.
சரி சரிண்ணா.
ஆமாங்கண்ணா. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த இயர்ல இருந்து சைட்ல இருந்து திரும்பவுமே அந்த கட்டை வரும்.
ஆ.
மூணு டு நாலு இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு எடுக்கலாம். அதுல இருந்து நீங்க அஞ்சாவது ஈல்டு போறப்ப பழம் வரும், குட்டி குட்டியா வரும்.
ம். ம்.
ஸோ நான் கமர்ஷியலா பண்றதுனால எனக்கு செட் ஆகாது.
குட்டி குட்டியா செட் ஆகுது.
ஸோ நாலஞ்சு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் திரும்ப பிளான்ட் எல்லாத்தையும் டோட்டலா எடுத்துருவோம்.
ம். சரி சரிண்ணா.
எடுத்துட்டு ரீபிளான்ட் பண்ணுவோம். ஸோ இதுதான் ப்ரொசீஜருங்கண்ணா.
ரீபிளான் பண்ணுவீங்க. ஓகே. இப்போ நெட்டதுல இருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு வீடு வரும். அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு வருஷம் வச்சிருப்பீங்க.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
அதுக்கப்புறம் திருப்பி ரீப்ளேஸ் பண்ணிடுவீங்க.
ஸோ அப்படி பண்றப்பதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோட சைஸ் வந்து ஜாஸ்தியா பார்க்க முடியும்.
சரி சரிண்ணா. ஆ. ஓகேண்ணா. ஓகே.
இல்லைன்னா ரொம்ப நாள் வச்சிருந்தோம் அப்படின்னா ஃப்ரூட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாயிரும்.
இப்போ நம்ம வாழை மரம் மாதிரி தான் மொத கட்டை நடும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃப- வாழ- வாழைத்தார் பெருசா இருக்கும். ரெண்டாவது மூணாவது கட்டைக்கு வர வரப்ப குட்டி குட்டியா மாறிடும். அந்த மாதிரி தான்.
எஸ், ஆமாங்கண்ணா. இப்போ நம்ம வீட்டு தோட்டங்களுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம கமர்ஷியலா பண்றப்போ ஜாஸ்தியான பிளான்ட் பண்றப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியா வெயிட் கெயின் ஆகாது அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா.
ஆ. ம். சரி சரிங்கண்ணா. ஆ.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒரு ஃபைவ் ஈல்டு வந்து எடுக்கலாம். நாலு ஈல்டு எடுக்கிறது பெட்டருங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஓகே. இப்ப இதுல இருக்கிற இந்த இதை தான் வந்து இப்ப இந்த செடி தெரியுது இல்ல, அந்த பழம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பழத்தோட அந்த மே இதை தோண்டி தான் வெட்டி தான் இப்ப நம்ம அங்க நெட்டிட்டு இருந்தோம்.
ஆமாங்கண்ணா. ஆ அதுவும் நடலாங்கண்ணா. அது இல்லாம நான் காமிக்கிறேன்.
ஆ. ஆ.
இங்க வந்து பாருங்க, சைட்ல இருந்து பக்க கிளைகள்லாம் வருது இல்லைங்களா?
இந்த ஆமா, குட்டி குட்டியா இருக்கு.
ஸோ இதுவும் நடவு பண்ணலாம், இதுவும் நடவு பண்ணலாம், இந்த பிளான்ட்டும் நடவு பண்ணலாம்.
ஆ. ஓகே.
அன்னாசில இருந்து என்ன ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைச்சாலும் தாராளமா நடவு பண்ணலாம்.
ஆ.
அப்படி வரக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு டைம் கொஞ்சம் எடுத்துக்கும். சின்ன பிளான்ட்டா இருக்கிறதுனால டைம் லேட்டாகி தான் உங்களுக்கு ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா வரும்.
ஆ.
இதே இந்த சைஸ் உள்ள பிளான்ட்டை நீங்க எடுத்து நடவு பண்ணீங்கன்னா டூ இயர்ஸ்லேயே உங்களுக்கு ஈல்டு டெஃபினட்டா வந்துடும்.
ம். ஆ. ஓகேண்ணா.
பட் இப்போ இது எடுக்கிற கண்டிஷன்ல கிடையாது.
அது.
இப்போ இந்த பிளான்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா தாராளமா இதை எடுத்து நடவு பண்ணலாம்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
நம்ம அஞ்சு ஈல்டு எடுத்ததுக்கு அப்புறம், நாலு டு அஞ்சு ஈல்டு எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிளான்ட்டை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நடவு பண்ணணும்.
ம். ம்.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா. இப்ப இதுக்கு நீங்க ஸ்டார்டிங்ல நம்ம அடி உரமா எதுவும் கொடுப்பல. சப்போஸ் கண்ணு நெட்டு நம்ம பழம் வர ஈல்டு வரப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது உரம் கொடுப்பீங்களா அதுக்கு?
ஆனா கண்டிப்பா நாங்க என்ன பண்ணுவோம்னா இயர்லி ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் தொழு உரமா எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம் லேண்ட்ல.
மாட்டு உரம். ஆ.
ஆமா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா களை வெட்டுறது தான் மெயினுங்கண்ணா. ஸோ இந்த களை வெட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்கள் வருவாங்க.
ம்.
அது வெட்டினதுக்கு அப்புறம் அவங்ககிட்டயே என்ன பண்ணுவோம்னா நம்மளோட மாட்டு தொழு உரங்களே இருக்கு, திரும்ப எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா போட சொல்லுவாங்கண்ணா.
ஆமா. வருஷம் போட்டுருவீங்க.
ஆமாங்கண்ணா. ஸோ செடி நட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு மாசங்கண்ணா.
சரி சரிங்க. ம்.
ஆறு மாசம் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா செடிகளுக்கும் கொடுப்போம்.
ஆ.
திரும்ப வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர் ஆஃப்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம் கொடுப்போம்.
வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு உரம் கொடுத்தா போதும்.
கொடுத்தா போதுமானது. அது நம்ம தொழு உரம் தான் நம்ம பயன்படுத்துறோம்.
ம். ம்.
இதுக்கு எந்த கெமிக்கலோ எதுவுமே நம்ம பண்றது இல்லை.
ஃபுல்லா ஆர்கானிக் முறையில பண்ணிட்டு
ஆ ஃபுல்லா ஆர்கானிக் தான். இங்க பாத்தீங்கன்னா நம்ம லேண்ட்ல ஒரு செடிகளுக்கு கூட உங்களுக்கு கெமிக்கல் நம்ம எங்கேயும் அடிச்சது இல்லை. உங்களுக்கு டிசீஸும் எங்கேயுமே வந்திருக்காது.
வந்தது இருக்காது. பார்க்க அதான் நல்லா தெளிவா இருக்கு.
நீங்க ஒரு செடியை நீங்க பார்த்தாலுமே தெரியுங்கண்ணா, டிசீஸ் இதுல எதுவுமே இருக்காது.
ஆ.
நீங்க அண்ணாச்சி நான் மட்டும் இல்ல, யார் நீங்க விவசாயமா நீங்க பண்ணுனாலுமே அன்னாசில தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா நோய் வாய்ப்பே கிடையாதுங்கண்ணா.
ம்.
அது நாட்டு ரகமா பண்ணணும்.
சரி சரிங்க.
ஸோ அது தரமான பிளான்ட்டா பண்ணணும்.
ம். இப்ப நீங்க அண்ணாச்சில நாட்டு ரகம்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப வந்து கொல்லிமலையிலயும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாச்சில வந்து ஹைபிரிட் நடுறாங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா. ஆனா தாராளமா, அதாவது ஜாஸ்தியா பண்றது இல்லைங்கண்ணா.
ஆ ஆ
ஸோ ஒரு சில ஆட்களை யாராவது பண்ணலாம். ஸோ நம்ம பண்றது எல்லாமே நாட்டு ரகம் தான் பண்றோம்.
ஆ
ஸோ அதே மாதிரி இங்க இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாமே தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு ரகம் தான் பயன்படுத்துறாங்க.
நாட்டு ரகம் தான்.
ஆமா. ஸோ அப்படி பண்றப்ப சில பேர் கெமிக்கல் யூஸ் பண்றாங்க.
ம்
ஸோ நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணாம தான் நம்மளோட ஃபார்மிங்ல மிளகா இருக்கட்டும், காஃபியா இருக்கட்டும், மற்றபடி உங்களுக்கு பைனாப்பிளா இருக்கட்டும், ஸோ மலைவாழையா இருக்கட்டும், எல்லாமே கெமிக்கல் இல்லாம தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ம். அண்ணாச்சி பழம் வந்து பழுத்துருச்சுன்னா அது எப்படி வந்து ஹார்வெஸ்டிங் ரைப்பனிங் ஆச்சுன்னா அது எப்படி நான் கண்டுபிடிக்கிறது, அதை பத்தி சொல்லுங்க.
ஆனா கண்டிப்பா. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழுத்த ஸ்டேஜ் உள்ள பழம்னா, ஸோ பழுத்துச்சுன்னா இந்த கலர் ஆகும்னா இது.
சரிங்க. அதான் சாஞ்சிக்கிச்சுன்னா?
ஆமா. ஆனா வெயிட் தாங்க முடியாத வந்து பாத்தீங்கன்னா கீழே சாஞ்சிருச்சுங்கண்ணா. அந்த செடி இல்லைன்னா மேலதான் இப்படிதான் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
இதோட வெயிட் தாங்க முடியலைங்க. அதனால பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் வெயிட்டும் இந்த பழத்துக்கு மேல கீழே இறங்கிருச்சுங்கண்ணா.
சரி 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 சரிங்கண்ணா.
அதனால ஃப்ரூட் கீழே சாஞ்சிச்சுண்ணா. பட் எதுவும் ஆகாதுங்கண்ணா.
இதாகாது.
இது வந்து பழுத்த பழம்னா ஸோ இன்னுமே கலர் இந்த கலரா உங்களுக்கு பழம் ஃபுல்லா மாறுங்கண்ணா.
ஆ சரிங்க. ஓகே ஓகே. அந்த எல்லோ கலர் வரும்.
ஆமா இது ஆமாங்கண்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழுக்காத பழங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
ஆமா, இதுக்கு இன்னும் டைம் இருக்கு.
இன்னும் எவ்வளோ நாள்ண்ணா இது ஆகும்ண்ணா?
இது குறைஞ்சது இன்னும் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகுங்கண்ணா அது.
டுவெண்ட்டி டேஸ் ஆகும் பழுக்கிறதுக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. இதுதானே ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கண்ணா.
ஓ, பழுத்துச்சுன்னா நம்மளுக்கே தெரியும், லைட்டாக எல்லோ கலர் வரும்போதே நம்ம
ஆமா, அவ்வளவுதாங்கண்ணா. இப்ப இந்த பழுத்த ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா இந்த ஸ்டேஜ் இருக்கிற போதே கரெக்டா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அறுவடை பண்ணி ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா சேல் கொண்டு போயிடணும்.
ஆ
இந்த ஸ்டேஜ் மேல முடிஞ்சுன்னா ஃப்ரூட் அழுக ஆரம்பிச்சிடும்.
கொண்டு போயிடணும். அழுக ஆரம்பிச்சிடும்.
ஸோ ஜாஸ்தி அழுகாது. அது மேல ஒடிச்சு நம்ம ஒடிச்சு செப்பரேட்டா வச்சுட்டோம்னா அழுக ஆரம்பிச்சிடும்.
ஆ ஒன்றும் ஆகாது.
ஒடிக்காம இருந்தோம்னா ஒண்ணுமே ஆகாது. எஸ், ஆமாண்ணா.
சரி சரி. இப்போ தான் இவ்வளோ தூரம் உள்ளே போயிட்டு நடந்து வந்தோம். ஆனால் அந்த உள்ள ஃபேண்ட்டு கிண்ட்டு எதுவும் போ காலுக்கு எதுவும் போடாம விட்டோம்னா கால்லாம் அறுத்துட மாட்டேது.
ம் அண்ணா கண்டிப்பாங்கண்ணா. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் எனக்கே லைட்டா பிளட்.
கையிலேயே ரத்தம் வந்துருச்சு.
ஆமா, சும்மா லைட்டா.
ஆ
பட் இந்த மாதிரி கிளவுஸ் போட்டுக்கணும்.
ஆ
காட்டுக்குள்ள நடவு பண்றப்ப ஃபேண்ட்டு ஒரு பக்காவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷூ போட்டுக்கிட்டீங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும்ண்ணா.
ம் சரி சரிங்கண்ணா. ஏன்னா நம்மளுக்கும் சேஃப்டி தானே.
ஆமாங்கண்ணா. நான் ஆமா ஆமா.
இல்லைன்னா கீரல் மாதிரி நிறைய போட்டு புண்ணு ஆயிட மாட்டேது.
ஐயோ, ரேகையே ஒர்க் ஆகுதுங்க. கையெல்லாம் பாருங்க.
புள்ளி புள்ளியா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாங்கண்ணா. இந்த பழம் இவ்வளவு நாளா ஒடிச்சதுனால, டூ மந்த்தா ஒடிச்சதுனால ரேகையே ஒர்க் ஆகாது.
ஆ
எங்களோட ஃபிங்கர் வச்சா கூட ஒர்க் ஆகாது.
ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஆ
உங்க கண்ணு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழத்தை நம்ம வெட்டி எப்படி சாப்பிட போறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி போறேன். இப்போ நம்ம கண்ணு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழம் அருமையா இருக்கு. இந்த அருமையான ஒரு பழத்தை வந்து நம்ம அப்படியே உடைக்க போறோம்.
ம் எஸ்.
யாரு மக்களே, எவ்வளவு பெரிய பழம்னு பாருங்க. இந்த பழமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோக்கு மேல வருங்க. அவ்வளவு பெருசா இருக்குது இந்த பழம். இதை வந்து பாத்தீங்கன்னா இதோட மே இது இருக்குது பாத்தீங்களா, இந்த மே இதுதான் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி நெட்டு இதுல இருந்து பழம் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல உருவாகும். அதை தான் நம்ம இது வரைக்கும் நம்ம காமிச்சிருப்போம். அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பழத்தை அரிஞ்சு எப்படி சாப்பிடுறது, எப்படி சீவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கலாம் வாங்க. வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு சீவ தெரியாது, நம்ம கையில கீழே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணங்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சீவி கொடுக்க சொல்றேன். அண்ணன் வந்து எப்படி சீவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கலாம் பாருங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மேலாட்டம் இது இருக்கு இல்லைங்களா, நம்ம முள்ளு, அந்த முள் இருக்கிற மாதிரி நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ஒவ்வொரு ஆ ஆமாண்ணா. ஓஹோ, நல்லா சீ விட்டுருவீங்க.
ஆமாம், ஆமாம், முள் ஃபுல்லாக இல்லைன்னா நாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், பிளட் வரும்.
ஓ, அப்ப நம்ம சாப்பாடு சாப்பிட்டா ரொம்ப
ஆமாம், பிளட்டே வந்துடும். ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஜாஸ்தியாக அந்த முள், ஆமாம், ஜாஸ்தியாக கட்டிங் பண்ணிடுவோம்.
மேல இருக்கிறத வச்சு விட்ருவீங்க. ஆனா இந்த மாதிரிலாம் எங்களுக்குலாம் அறிய தெரியாது. நான் அறிஞ்சா கையில அறிஞ்சிக்குவேன். ஆனா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு.
<laughs> இதுன்னு சேல் பண்றோம், அதோட பயங்கரமா கட்டிங் பண்ணுவாங்கண்ணா.
ஆ
ஆமாங்கண்ணா. இதை நீங்க இப்படியே தாராளமா இப்படியே கையில வச்சுட்டு அப்படியே சாப்பிடலாம்.
ஆ சரி சரி சரி.
இந்தாங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒன்று சாப்பிட்டு பாருங்க, எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பாருங்க.
மக்களே, இப்ப அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா முழு பழத்தையும் அந்த தோல் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சீவி கொடுத்துட்டாரு. இது அப்படியே சாப்பிட சொல்றாரு. நம்ம எப்படி இருக்கு டேஸ்ட்?
இந்த ஆ எஸ் ஆமா, இந்த ஃப்ரூட் மேல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த முள் எதுவுமே இருக்காதுங்கண்ணா.
இருக்காது. ஆ
நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போ சாப்பிட்றப்ப நல்லா சாஃப்டா இருக்கும். குழந்தைகள் யார் வேணாலும் சாப்பிடலாம் தாராளமா.
சாப்பிடலாம் இது. சரி சரி, எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம். சூப்பரா இருக்குதுங்க. நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஒண்டை இந்த மேல தோல் நல்லா சீவன இருப்பாரு. அந்த குத்துறது அந்த ஸ்மெல்லாம் இது இந்த இதெல்லாம் இல்லை எதுவுமே. சரியான இனிப்பா இருக்குதுண்ணா இது.
ஆமாண்ணா, அது ஒரு சில பழம் வந்து பாத்தீங்கன்னா ஜாஸ்தி இனிப்பா இருக்குங்கண்ணா. ஒரு சில பழம் புளிப்பு இனிப்பு எல்லாமே கலந்துதாங்கண்ணா வருங்கண்ணா. இது நேச்சுரல். ஸோ நமக்கு என்ன டேஸ்ட் கொடுக்குதோ அதுதாங்கண்ணா.
சரியான இனிப்புங்க, பயங்கரமா இனிக்குதுங்க.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பா.
சர்க்கரையோட பயங்கரமா இனிக்குது.
ஓகே, சூப்பரா இருக்குங்களாண்ணா?
வேற லெவல்ல இருக்குங்க, அருமையா இருக்குதுண்ணா. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும்னு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அது இன்னும் பழம் டேஸ்டா இருக்குங்கண்ணா. ஸோ அந்த மழை வராம இருந்துச்சுன்னா இன்னும் பழம் சூப்பர் டேஸ்டா இருக்கும். ஸோ மழை வரப்போ அந்த வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள ஆட் ஆகும்.
ம் ம்
மழை வராம இருந்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும்.
இப்பயே இந்த மழை காலத்துல இவ்வளவு டேஸ்டா இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இருக்கும்.
இப்போ நீங்க பாருங்க, எல்லாமே க்ரீனிஷா இருக்கும். நீங்க போன டைம் வந்தீங்கன்னா இங்க எல்லாம் ஃப்ரூட்டா பார்த்துருப்பீங்க.
ஆ
இப்போ அன்சீசன் அப்படிங்கிறதுனால நமக்கு அங்கங்க தான் ஒரு ஃப்ரூட் தெரியுது.
ஆ
இல்லைன்னா இது எல்லாமே ஃப்ரூட்டா தான் இருக்கும். ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. அப்புறமேட்டு இந்த சைட்ல இன்னொரு பிளாக்னா இந்த முள்ளு இருக்குது, அது கொஞ்சம் சிரமமா இருக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா நானே ஒரு நாலு ரவுண்டு உள்ள போயிட்டு
ஐயோ ஆமாங்கண்ணா, அதனாலதான் நானே உள்ள உள்ளுக்குள்ள சொட்டு போட்டு வந்திருக்கேங்கண்ணா.
ஆ
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மேல நம்ம பட்டுச்சுன்னா இங்க பாருங்க, இது பட்டுச்சுன்னா பயங்கரமா இதாகும். இந்த அளவுக்கு முள்ளா இருக்கும்.
வரி வரியா இருக்குது பாருங்கண்ணா.
ஆமா, இது இப்படி இருக்கிறதுனால தெரிவிச்சுக்காதீங்க.
சரி சரி சரிங்கண்ணா. ம்
இது இப்படி கை போச்சுன்னா ஃபுல்லா அங்கங்க இழுத்துரும். ஆமா, ரத்தம் வந்துடும்.
இழுத்துரும், அதுதான் கொஞ்சம் பெரிய சிரமமாட்டுதுண்ணா.
ஆமா, ரத்தம் வந்துடும். ஸோ அதனால இதுக்குள்ள களை வெட்டுறப்போ நம்ம இந்த மாதிரி ஃபுல் can சட்டை போட்டு க்ளவுஸ் போட்டு பக்காவா வந்து பார்த்தீங்கன்னா களை வெட்டி மண் அணைக்கணுங்கண்ணா.
ம்
அப்படி அணைக்கிறப்போ எந்த பிரச்சனையும் வராது.
சரி.
ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு இடையில அந்த மண்ணெல்லாம் இந்த எலி உள்ளுக்குள்ள போயிட்டு அந்த கிழங்கெல்லாம் சாப்பிட்டு எல்லாமே நமக்கு நாஸ்தி பண்ணிடும்.
ஓ, எலி பிரச்சனை இருக்குங்களா இதுல?
ஆமா, களை வெட்டாம இருந்தா அந்த மாதிரி பிரச்சனை வரும். இப்போ நீங்க பாருங்க, லேண்ட்ல எல்லாமே
பிரச்சனை வரும். எல்லாம் சுத்தமா இருக்கு, எந்த ஒரு கலையும் இல்லாத அவ்வளவு நீட்டா இருக்கு.
ஆமா, அப்படி ப்ராப்பரா களை வெட்டினாதான் நமக்கு பயிரோட குரோத் இந்த மாதிரி வருங்கண்ணா. ஹைட் பாருங்க எவ்வளவு ஜாஸ்தியா இருக்கு.
சரி. ஆமா ஆமாண்ணா, நல்லா பெரிய பெரிய.
இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஜாஸ்தியா ஹைட் வராது. ஸோ இந்த செடியும் வந்து பாத்தீங்கன்னா அகலமா நமக்கு வராது, ஃப்ரூட்டும் பெருசா கிடைக்காது.
ம் கிடைக்காது. Okay okay.
ஆமாண்ணா.
அதனால தோட்டத்தை நம்ம மெயின்டைன் பண்ணி கரெக்டாக வச்சுக்கணுங்கண்ணா.
வச்சுக்கணும்,
அப்படி இருந்தால் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் யார் வேணா விவசாயம் பண்ணலாங்கண்ணா.
பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த பைனாப்பிள் தோட்டத்துல வந்து நிறைய விஷயங்களை பார்த்துருப்போங்கன்னா, அஹ் இந்த உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்ன, யாராவது டைரக்டா கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு இருபது பழம் முப்பது பழம் கொடுத்து விடுங்க, பஸ்ஸில் வச்சு விடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அந்த மாதிரி.
கண்டிப்பாண்ணா.
ஏன்னா இங்கே பஸ் வருது, இங்கிருந்து சேலத்துக்கும் போகுது, ராசிபுரம் இருக்கு, தம்பம்பட்டி இருக்கு, நாமக்கல் இருக்கு.
ம்
அஹ் அந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் அனுப்பி விட்டாங்கன்னா அனுப்பி விட்டீங்கன்னா உங்களோட கான்டாக்ட் டேட்டாக்கு கால உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கான உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நான் கண்டிப்பாக கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேங்கண்ணா.
ஆ
ஃப்ரூட் நம்ம எல்லா இடங்களுக்கும் வந்து அனுப்புகிறோம்.
ம்
ஸோ நீங்கள் இன்னைக்கு பணம் போட்டு இன்னைக்கு அனுப்ப சொன்னால் கண்டிப்பாக நான் என்னால் அனுப்ப முடியாது. நம்ம இருக்கிறது வில்லேஜ், பஸ் வசதி இங்கே எல்லாமே கம்மியாக தான் இருக்குது.
ஆ ஆ சரி சரிண்ணா.
இமிடியேட்டாக நம்ம அந்த ஒர்க்கை செய்ய முடியாது.
சரிங்க.
எனக்குன்னு ஒரு டைம் வேணும்.
ஆ
அப்படி இருந்து அவங்க ஓகே எனக்கு பழம் அனுப்புங்க அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக நான் அனுப்புகிறேன்.
ம் ஆ
அது இல்லாமல் ஹோல்சேலாக யாராவது தேவைப்பட்டா டெஃபினட்டாக கான்டாக்ட் பண்ணலாம். அவங்க நம்ம ஃபார்முக்கே வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
இது இல்லாமல் அவங்களுக்கே அவங்க ஸ்பாட்டுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ப்ரைஸ் நம்ம சொல்லிடுவோம்.
டேரெக்டாக வந்துருக்கு. ம் ம் ம்
ஸோ அவங்களுக்கு ஓகே அப்படின்னா ஃபுல் பேமெண்ட் கட்டிட்டு ஃப்ரூட்டை வந்து நம்மளோட வண்டியிலே நம்மளோட வண்டியே இருக்குங்கன்னா நம்ம வண்டியை அனுப்பி வச்சிருவோம், ஃப்ரூட்டை ஏற்றி விட்டுருவோம்.
ம் ம் அனுப்பி வச்சிருக்கோம். ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
நான் இப்போ ஆ சொல்லுங்கண்ணா.
இப்போ என்னோட நம்பர் சொல்கிறேங்கண்ணா. ஸோ யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் தேவை அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் தேவை அப்படின்னாலுமே கான்டாக்ட் பண்ணலாம்.
ம்
ஸோ பிளான்ட் இவ்வளவு நாள் நம்ம காமிச்சிருப்போம், அந்த பிளான்ட் நம்ம யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாமே இந்த சைஸ்ல வருது இல்லைங்களா பிளான்ட்டு.
ஆமாண்ணா, பெருசாக இருக்கு.
ஓ ஆமா, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் ஈல்டு நான் சொல்லியிருப்பேன் போன time four to five yield அந்த பிளான்ட்டு அதுதான் நான் கொடுப்பேன்.
ம்
அதாவது ஈல்டு ஃபைவ் ஈல்டு எடுத்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய பிளான்ட் தான் நான் உங்களுக்கு மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இந்த சின்ன பிளான்ட்டை நான் யாரும் கொடுக்கறது இல்லைங்கண்ணா.
சரி சரி. ஆ
ஸோ அது எல்லாமே நம்ம தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஃபார்ம்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த பிளான்ட்டை மட்டும் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நர்சரி மாதிரி போட்டு அந்த பிளான்ட் எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணி சேவ் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே. ம்
அது தேவை அப்படின்னாலும் நான் கொடுக்குறேங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
அது எம்எஸ்எஸ் இருக்கு, அதில் போட்டுக்கலாம். கொரியர்னா கொரியரில் போட்டுக்கலாங்கண்ணா.
Okay okay.
என்னோட நம்பர் சொல்கிறேங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க.
ஆ
Seven two double zero double one five six zero சிக்ஸுங்கண்ணா. இந்த நம்பர் வாட்ஸ்அப் பண்ணால் போதும்.
ம்
டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சந்தேகம் அப்படின்னாலுமே வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஸோ கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ம் ம்
ஏன்னா நிறைய கால் வருது அப்படிங்கிறதுனால நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எந்த டவுட் அப்படின்னாலும் வாய்ஸ் மெசேஜாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை சொல்லிடுவேங்கண்ணா.
சரி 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 மக்களே, இப்போ வந்து அண்ணனோட நம்பர் சொல்லியிருப்பாங்க. அண்ணன் நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கீழே ஸ்க்ரோல்லையும் கொடுக்குறேன். டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் வந்து வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் டேரெக்டாக அண்ணனை கால் பண்ணி கே டேட்டா கேட்டுங்க, வாட்ஸ்அப்லையும் கூட கேட்டுங்க. இன்னொரு முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னா, நம்ம இங்கே கொல்லிமலை நம்பருக்கு இந்த கார்ட் நம்பர் கொடுக்குறோம். நிறைய மக்கள் என்ன பண்றாங்கன்னா நைட்டு ஒரு பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணிக்கு இந்த மாதிரிலாம் கால் பண்ணிட்டு கொல்லிமலையில அருவியில தண்ணி வருது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
ரூம் கிடைக்குமா?
தயவுசெய்து அந்த மாதிரி நைட் அன் டைம்லாம் கால் பண்ணிலாம் யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அவங்களுக்கு கூப்பிடுற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில ஒரு எட்டு மணில இருந்து சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் கூப்பிடுங்க. ஆனா எப்படியும் ஓரளவுக்கு டவர் இருக்கும். டவர் கிடைக்கலனாலும் நீங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டீங்கன்னா அண்ணா அவங்க எப்ப வந்து டவர் இருக்கிற இடத்துல இருந்து பாப்பாங்களோ அப்ப உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தயவுசெய்து பாவம் அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். உங்களுக்கு இந்த டைம்ல வந்து உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் நீங்க கால் பண்ணி கேட்டுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.